விதையே பேராயுதம்னு சொல்லிட்டு நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் வந்து தமிழ்நாடு பாரம்பரிய விதைகள் மீட்பு குழு வந்து விழுப்புரம் மாவட்டம் நரசிங்கனூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பனங்காட்டில் அழகாக வந்து பாரம்பரிய விதைகளை வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதை வந்து நம்ம வாங்குகிறோம். அந்த நிகழ்ச்சி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச உழுது உன் சுந்தர் அண்ணன், அதுக்கப்புறம் பிரதீப் குமார் வேலூர் அண்ணன், இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தது விதை வாங்கினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நம்ம நாட்டு விதைகள் இருக்கு பாருங்க.
விவசாயம் சொல்லிக் கொடுக்கணும். எந்த பள்ளியில் விவசாயம் சிலபஸாக இல்லையோ என்னை பொறுத்தவரை அது பள்ளியே இல்லை. எடுத்தோன்னே ஏபிசிடி சொல்லி தருவாங்களாமா. இதை கேட்கறதுக்கு இதா இருக்குதுங்க, இதை யோசிங்க. விவசாயம் வேணும்னா என்ன பண்ணணும்னு கேளுங்களேன். ஸ்கூல்ல 10வது வரைக்கும் படிக்கணுமாமா, அப்புறம் 12வது படிக்கணுமாமா, அதுக்கப்புறமா விவசாய கல்லூரி போய் விவசாயம் கத்துக்கணுமாமா. உனக்கு விவசாயம் வேணும்னா +2 வரைக்கும் படி, அதுக்கப்புறம் விவசாயம் கத்துக்கோன்னு சொல்றாங்க. நான் என்ன கேக்குறேன், 1வது 2வது புக்ல எல்லாம் கம்ப்யூட்டர், மவுஸ் இதெல்லாம் போட்டிருக்காங்களா இல்லைங்களா? அப்ப நான் என்ன சொல்றேன், எனக்கு கம்ப்யூட்டர் வேணும்னா +2க்கு அப்புறம் கத்துக்கிறேன், ஏன் 5வது வகுப்புல பாடத்திட்டம் வச்சிருக்கீங்க? அப்போ நமக்கு தேவையான விஷயத்தை எல்லாம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி உனக்கு வேணும்னா கத்துக்கோன்னு வச்சுட்டாங்க. மீண்டும் சொல்கிறேன், உங்கள் குழந்தைகளுக்கு ஏபிசிடி தெரியறதுக்கு முன்னால விவசாயம் தெரிந்தால்தான் நாம் இந்த மண்ணில் வாழ்வதற்கு அர்த்தம். அப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, விவசாயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். பாரம்பரிய விவசாயம் செய்த உணவை சாப்பிட்டாலே எல்லாமே குணமாயிருங்க. அப்பதாங்க ஹாப்பியாவே இருக்க முடியும். எண்ணெய், குளியல் பொடி, பேஸ்ட், இது எல்லாமே கெமிக்கல். அப்ப நம்ம என்ன கத்துக்கணும்னா, சோப்பு எப்படி தயாரிக்கிறது, குங்குமம் எப்படி தயாரிக்கிறது. நிறைய பேர் குங்குமம் வச்சுட்டு வந்திருக்கீங்கல்ல, இது கெமிக்கல், இதை வச்சுக்கிறதுக்கு வச்சுக்காமே வரலாம். நிறைய பேர் சந்தனம் வச்சுட்டு வந்திருக்கீங்க இல்லையா, அது சந்தனமே இல்லை, சாக் பவுடர்ல பஜ்ஜி மாவு கலந்து கொடுத்துருக்காங்க. இதை போய் இந்த இடத்துல வச்சீங்கன்னா பிட்யூட்டரி சுரப்பி பாதிக்கும். ஸோ சந்தனம் உட்பட.
நான் வந்து உழுது உன் சுந்தர் அவர்கள் வந்து ஒரு ஸ்டால் வச்சு நாட்டு விதைகளை வந்து விற்றுட்டு இருந்தார். அவர்கிட்ட நான் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். பாருங்கள், இது வந்து மிளகாய், நாட்டு மிளகாய் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை உருட்டு வெண்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம் வாங்கியிருக்கேன். அப்புறம் செவந்தப்பட்டி கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக அடுத்த வருஷம் இந்த மாதிரி திருவிழா நடக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிகழ்ச்சியில் வந்து ஹீலர் பாஸ்கர் அப்புறம் வந்து நிறைய பேர் பேசுனாங்க. நிறைய விஷயங்கள் புதுமையாக இருக்குது. நீங்களும் அடுத்த டைம் வந்து இந்த இடத்த பாருங்கள். தமிழர்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான கலாச்சாரத்தில் ஒன்று தான் இந்த பனை ஏறுறது. இந்த இயக்கத்தை வந்து நாங்கள் ரொம்ப மனதார பாராட்டுறோம்.